Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி மாதம் கும்பராசிக்கு பங்குனி மாதம் என்ன பலன்னு பார்க்கலாம். கும்பராசிக்கு பாருங்கள், ஒரு மாதமாக பன்னெண்டில் செவ்வாய் இருந்துட்டு, அதாவது கும்பத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாவகிரகம். எப்படின்னு கேட்குறீங்களா? கும்பராசிக்கு மீனத்தில் போய் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். இப்போ போன மாதம் நம்ம மேலேயே சூரியன் இருந்துட்டார். எப்போ மாசி முழுவதும் நம்ம மேலே இருந்தாருங்க. புதனும் ராகும் மீனத்தில் இருந்தார். மகரத்தில் பாருங்கள் செவ்வாய் இருந்தார். அப்போ முன்னாடியும் பாபகிரகம் பின்னாடியும் பாபகிரகம். அசுப கத்திரி யோகம்னு பேர். நடக்கிறது என்னமோ வந்து நமக்கு எல்லாம் அசுபந்தான், நம்ம நடந்தது பூரா சங்கடம்தான். இப்போ பாருங்கள், இப்போ செவ்வாய் போய் பதினஞ்சு நாளுக்கு கும்பத்துக்கு போயிட்டார், கும்பத்துக்கு வந்திருக்கார். அப்போ கும்பத்தில் ஏற்கனவே ராசி அதிபதியான சனி ஆட்சியில் இருக்கிறார். அப்போ யோகத்துக்கு வந்தாச்சு. ஏன்னா எந்த கிரகம் இருந்தாலும் நாலஞ்சு கிரகம் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் ஆட்சியோ உச்சமோ ஒரு கிரகம் இருந்தால் எல்லா கிரகமும் யோகத்தை செய்யும். அப்போ ராசி அதிபதியான சனி போய் ஆட்சியாக இருக்கிறார். இப்போ செவ்வாயும் அங்கே வந்து சேர்த்தார். பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் குற்றம், இருக்கிற இடம் பார்க்குற இடம் விருத்தியாகாது. அது உண்மைதான். ஆனால் செவ்வாயோ சனியோ ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அது பார்வை நன்மைகளை செய்யும். அந்த செவ்வாய் சனி சேர்க்கை யுத்த கிரகங்கிறது அது எடுபடாது. ஏன்னா ஆட்சி உச்சம் பெற்றார்ல. இதே ம வந்து மகரத்தில் ஆட்சி சேர்ந்தாலும் மேசத்தில் சேர்ந்தாலும் விருச்சிகத்தில் சேர்ந்தாலும் அதுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை அதுக்கு நல்ல பலன் தான் செய்யும். ஏன்னா ஒரு கிரகம் ஆட்சி ஒரு கிரகம் உச்சம், அதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி ஒரு செவ்வாய் சனி சேர்க்கை. அதுக்காக ஒரு செவ்வாய் சனி சேர்த்துட்டு ஜாதகத்தை தூக்கி விட்டு எறியக்கூடாது. செவ்வாய் சனி சேர்ந்து அதை ஒன்று ஆட்சியோ உச்சமே ஆயிட்டால் அது நல்ல பலன் செய்யும். ரெண்டாவது அந்த திசை வருதான்னு பார்க்கணும். அந்த திசை வந்துச்சுன்னா நமக்கு யோகமும், எந்த கிரகம் பாவ கிரகமாக இருந்து கஷ்டப்படினா கூட அந்த செவ்வாய் சனி நெகட்டிவாக இருந்தால் கூட அந்த திசை வந்தால் தாங்க நெகட்டிவ் பண்ணும். இது அந்த திசையே வரலைன்னா கவலையே பட வேண்டியதில்லை. ஆனால் தொண்ணூறு வயசு எண்பது வயசில் இருந்தால் அதை பற்றி கவலையே பட வேண்டியது. பாலியத்தில் நம்ம அனுபவிக்க போகிற நேரத்தில் நெகட்டிவான தசை அந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருந்துச்சுன்னா நம்ம கவலையே பட வேண்டாங்க. அந்த தசை வரலைன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால் செவ்வாய் சனி சேர்க்கை இப்போ நன்மை செய்ய போகுது கும்பராசிக்கு. ஏன்னா ச சொந்த வீடுல சனி அந்த ராசிக்கு அதிபதி இல்லை. அதில் வந்து செவ்வாய் கேட்கும்போது நீங்கள் பெரிய மனுஷன் சனி அங்கே ஆட்சியாக இருக்கார், அவருக்கு நன்மையை செஞ்சுட்டு போகிறார். அதான் இருந்தவங்களும் சேர்ந்தவங்களையும் நன்மை செய்யக்கூடிய கிரகம். அடுத்தபடியாக பாருங்கள், இப்போ கும்பராசிக்கு எட்டில் கேது இருக்குது. எட்டாம் இடங்கிறது அவமான இடங்க. அதாவது ஆறுங்கிறது நோய் கொடுக்கும், எட்டுங்கிறது சகல கஷ்டத்தையும் கொடுத்து நம்மளை அவமானத்தைப்படுத்தும், ஜெயில் வாழ்க்கை, விபத்து வாழ்க்கைன்னு அர்த்தம். எட்டாம் இடம் தாங்க ரொம்ப கெடுதலான இடம். ஆறாம் இடம் ருணம் கொடுக்கும், ரோகம் கொடுக்கும், கடன் கொடுக்கும், சத்துரு கொடுக்கும், எதிரி கொடுக்கும். எட்டாம் இடம்ங்கிறது அவமானம். ஒரு அவமானம் தானங்க ரொம்ப முக்கியமானது. அவமானமே படக்கூடாதுல்ல. அது மாதிரியான கிரகம் நம்ம இடறி உழுது விபத்தெல்லாம் பண்ணி கொடுக்கும். அதெல்லாம் எட்டாம் இடத்தை பார்த்து தான் சொல்லணும். அதில் போய் விஷ கிரகம் இருக்கிறார். அப்போ கும்பராசிக்கு வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார், கேதுக்கு இருக்கிறார். நமக்கு அந்த மாதிரி பாபக்கிரகங்கள் வாக்குஸ்தானத்தில் இருப்பதும் பார்ப்பதும் குடும்பம் அமைகிறது, பேச்சு, இதெல்லாம் சங்கடம் ஏற்பட்டிருக்கும். இப்போ கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா செவ்வாய் நம்ம ராசிக்கு வந்துட்டார், சனியோட சேர்ந்துட்டார். கேதும் பாருங்கள், சந்திரனோட சாரத்தில் இது நாள் வரைக்கும் இருக்கிறாரு. அவரும் மாற போகிறாருங்க. ஆகையினால் நமக்கு பல வகையில் கும்பராசிக்காரங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாவகிரகம் இருந்த தொல்லை நீங்கி பாவகிரகமான செவ்வாய் நம்ம மேலே வந்து உட்கார். பொதுவாகவே கும்பத்துக்கு இப்போ நல்லவருங்க. ஏன்னா மூணு குடையவர் ஆட்சி, செவ்வாய் நல்லது செய்வார். கும்பராசி கும்ப லக்கணத்துக்கெல்லாம் செவ்வாய் வந்து மூணு பத்து குடையவர். அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் தொழில் பிரமாதமாக கிடைக்கும். ஏன்னா ஜீவனாதிபதி இல்லைங்களா, ஒரு கேந்திராதிபதி இல்லையா. அது செவ்வாய் சனி பகையாக இருந்தாலும் செவ்வாய் நன்மையை செய்வார். இப்போ வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்து யோகத்துக்கு வந்துட்டார். அதனால் பங்குனி மாதம் முழுவதும் இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு வெகு நன்மைகளை செய்யும். இப்போ இந்த மூணில் இருக்கிற குரு கெடுதலுங்க. எப்போ போன தமிழ் வருஷ பிறப்புலேருந்து மூணில் குரு இருக்கிறார் கும்பராசிக்கு. துரியோதனன் படை மாண்டது தீதில்லாதவர் குருங்கிறான். அதுவும் பாருங்கள், அந்த குருவுக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய். இவர் வந்து பதினாலு மூணு வரைக்கும் உச்சத்தில் இருந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து இருந்தார். அந்த குருவை பார்த்தாரு நாலாம் பார்வையாக. அப்போ குரு யாருங்க? குருங்கிறது புத்திர வகை. இப்போ ஒரு வருஷமாக இப்போ கும்பராசிக்காரவங்களாம் பிள்ளைங்களால் டென்ஷனுங்க. பிள்ளைங்க பேச்சை கேட்குற மாதிரி ஆகிடும். பிள்ளைங்களால் அலையணும், திரியணும், அவங்களால கஷ்டப்படணும், அவமானப்படணும், இதெல்லாம் நடக்க தாங்க செய்யும். என்ன பண்ணுறது? மூணில் குரு இருக்காரு, துரியோதனன் படை மாண்டது தீதில்லாத ஒரு குருன்னு அந்த மாதிரி வந்துட்டார். என்ன பண்ணி தொலைது? நமக்கு ஏழரை வேறு, ஜென்ம சனியில் வேறு இருக்கிறோம். பிள்ளைங்களால் நம்ம கஷ்டப்படணும்னு நம்ம தலையெழுத்து அதில் தான் ட்ராவல் பண்ணுறோம். ஆகையினால் வந்தால் வந்துட்டு போது கவலைப்படாதீங்க. பதினஞ்சு நா மூணுலேருந்து கிரகம் மாறிடுச்சு. ஏன்னா பதினஞ்சு மூணுக்கு அந்த செவ்வாய் மாற்றமாகி கும்பராசியில் வந்து உக்காந்துடுறார். அங்கே ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறதுனால ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுது. அடுத்தது மூணில் இருக்கிற குரு செவ்வாயோட பார்வையை நமக்கு செவ்வாய் பார்வையும் சனி பார்வையும் இந்த மூணாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஒரு பார்வை நமக்கு மா மாறி போச்சு. இப்போ சனி மட்டும்தான் பார்க்குறார் இன்னும் ஒரு மாதத்துக்கு. ஒன்று அஞ்சில் வந்துங்க கரெக்டாக பாருங்கள், குரு மாற போகிறார். அப்போ சனியோட பார்வையிலேருந்து செவ்வாய் செவ்வாய் பார்வையிலையும் சனி பார்வையிலையும் குரு விலகி நாலாம் இடத்துக்கு போகிறார். எப்போ போகிறாரு? ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அங்கே போன உடனே பாருங்கள், கும்பராசிக்கு தொழில் உத்தியோகம் இதில் நல்ல மாற்றம், அதான் பாசிட்டிவான மாற்றங்கள் நடைபெறும். நமக்கு மூணில் இருக்கிறது கெடுதலான குரு. இப்போ நாலுக்கு வந்த பிறகு சக குடும்பத்தில் சுப காரியம், சுப செலவு, பிள்ளைங்களால் சந்தோஷம், எல்லா காரியமும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே நமக்கு பல நன்மைகள் செய்ய காத்திருக்கிறாரு. இந்த பங்குனி மாதத்தை மட்டும் ஓட்டிடுங்க கும்பராசிக்காரவங்க. இருந்தாலும் பங்குனி இப்போ பதி முப்பது மூணுலேருந்து நமக்கு நல்லது செய்யும். அங்கிட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருக்க, அதனால் நமக்கு பங்குனி மாதத்தில் முப்பது மூணுக்கு மேலே கும்பராசிக்கு யோகம் வருதுங்க. அதனால் இந்த பங்குனி மாதமும் நல்ல மாதம்தான். ஆகையினால் இந்த மாதம் பங்குனி மாதம் கும்பராசிக்கு அபரிதமான யோகத்தை செய்கிறாரு. அது மாதிரி இந்த கும்ப மா இந்த கும்ப மாதத்தில் இருந்து பங்குனி மாதத்துக்கு நம்ம வந்துட்டோம், மெயின மாதத்துக்கு வந்துட்டோம். ஆகையினால் நமக்கு கொஞ்சம் கண்ணில் உபாதை வருங்க, பேச்சு கொஞ்சம் சூடாக வரும். அதெல்லாம் உபயோகப்படுத்தாதீங்க. ஏன்னா ரெண்டில் சூரியன், ரெண்டில் ராகு, ரெண்டில் புதன் இருக்கு இல்லைங்க. சிறு சிறு உபாதைகள் கொடுக்க தான் செய்யும். நேத்திர பழுதுன்னு சொல்கிறது கண் கா மூக்கு இது மாதிரி க முகபாகத்தில் ஏதாவது நசில் நசில் உபாதை கொடுக்கும். ஒன்றும் பெருசாக வராது. யோகத்தில் இருக்குதுங்க. முப்பது மூணு வரைக்கும் தான் கொடுக்கும். முப்பதுலேருந்து தான் நமக்கு வக்கரமாக போனால் நல்ல பலன் செய்யுதுங்களே. அடுத்தபடியாக நமக்கு இந்த குருவும் மே மேசத்தை விட்டு போயிடுச்சுன்னா நமக்கு நல்ல பலன் செய்வார். அந்த க போய் கேதை பார்க்குறாரு, எட்டில் இருக்கிற விபத்து கரகத்தை குரு பார்க்குறாரு, அவமானத்தை பார்த்தாரு, கேது இருந்துக்கிட்டு அவமானப்படுத்தி வச்சார் கும்பராசிக்காரவங்களை. இப்போ எட்டில் கேது அவமானஸ்தானத்தில் கேது இருந்துக்கிட்டு கும்பராசிக்காரங்களும் அவமானத்தில் இருப்பாங்க. அந்த போன அக்டோபர்லேருந்து ஆறு மாதமாக கும்பராசிக்காரவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அது அவமானப்படணும். எட்டில் கேது இருந்தால் விபத்து அவமானம்ல. அதை போய் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு அதை பார்த்துடுறாரு. அதை பார்த்துடுறாரு. விருச்சிக ராசியை பார்க்குறார், பத்தாம் இடம். அப்போ தொழில் ஓகோன்னு ஓடுது. அடுத்தது பன்னெண்டாம் இடம் தான் தான் சொல்கிறேனுங்க. பன்னெண்டாம் இடம் குரு பார்த்தா சகல சந்தோஷமும் கிடைக்கும். சாதாரணமாக பன்னெண்டில் குரு ஆட்சியாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு ஜாதகத்திலையும் பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சேர்ந்தாலும் நமக்கு நன்மையை செய்யும். அதில் ஆட்சி பெற்றால் இன்னும் அதிகமான சந்தோஷம். ஆனால் பார்வை நமக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு கிடைக்கிது. அடுத்தபடியாக பாருங்கள், பதினாலு மூணு பதினஞ்சு மூணு பதினாறு மூணு மகிழ்ச்சி, முயற்சிகள் யாவும் வெற்றிங்க. அடுத்தபடியாக பதினேழு மூணு, பதினெட்டு மூணு, பத்தொம்போது மூணு புத்திர வகையில் சங்கடம், தெய்வ தெய்வீகம், மனசாட்சி இதெல்லாம் அன்றைக்கி வரும். நமக்கு மனசில் சங்கடங்கள் ஏற்படும். அன்றைக்கெல்லாம் நம்மளை உறுத்துகிற ஒரு ஒரு நாளுங்க, சங்கடமான நாள். அது எந்த வகையிலன்னா பிள்ளைங்க வகையில் தான் இருக்கும். அதை நினச்சி நினச்சி சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்போம் கும்பராசிக்காரவங்க. அன்றைக்கி எப்போன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பதினேழு மூணு, பதினெட்டு மூணு, பத்தொம்போது மூணில் அதை மனசை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நமக்கு அந்த நாட்கள். அடுத்தபடியாக இருபது நாளும் டென்ஷன் தான், கோபந்தான். அடுத்தபடியாக இருபத்தி ஒன்றாந்தேதி பணம் வருது, புகழ் வருது, கௌரவம் வருது, அந்தஸ்து வருது, மகிழ்ச்சி வருதுங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பிரயாணம் வருது. அது வீண் பிரயாணம், வெட்டி வேலை. அன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி சூதகமாக நடந்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இருபத்தி ஏழு மூணு டென்ஷன், இருபத்தி ஒம்பது மூணு மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் அன்றைக்கி நடக்கும். மனசை வந்து நம்ம சங்கடப்படுத்தக்கூடிய நாள். அன்றைக்கெல்லாம் கோவப்படாதீங்க, சோம்பேறித்தனம் இருக்காதீங்க. தெய்வீக நல்லா சுத்தமாக குளிச்சு கிழிச்சிட்டு நீட்டாக இருந்து தெய்வ சிந்தனையோடு ஏதாவது தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தபடியாக பாருங்கள், மூணு நாலு டென்ஷன். அடுத்தபடியாக நாலு நாலு தண்ட செலவு, கண்ணை உறுத்துகிற மாதிரி செலவு நடக்கும், விரயம். அடுத்து அஞ்சு நாலு எக்கச்சக்கமான செலவுங்க. இதில் டென்ஷனோட செலவு. அந்த மாதிரி நான் தண்ட செலவு பண்ணால் டென்ஷன் தானே வரும். இதுக்கெல்லாம் தீர்வை கட்டுறமோன்னு அந்த மாதிரி செலவு வரும்போது கோவம் அதிகமாக வரும். தண்ட தீர்வை கொடுக்குறதுனா அப்புறம் என்ன, அதாவது கா ஹெல்மெட் போகாமல் போ போடு ஆயிரம் ரூபாய்ன்னா அப்போ தண்ட செலவு தானே. டென்ஷன் வருதா இல்லையா, கோவம் வருதா இல்லையா? நம்ம தப்பு. டென்ஷன் வர்றதுக்கு காரணம் நம்ம, அதாவது நமக்கு கூ வரக்கூடிய கஷ்டங்கள் பூரா நாம் தாங்க செய்கிறோம். நம்ம மூளை நமக்கு செய் செய்ய சொல்லுது. அசால்ட்டாக போகிறது, வீட்டில் இருக்கிற ஹெல்மெட்டை போட்டுட்டு போகாமல் நம்ம மேலே குறைய வச்சுட்டு போலீஸ்காரன் பிடிச்சிட்டான்னா தண்ட செலவு பண்ணு. நம்ம அது என்றைக்குமே சட்டத்துக்கு புறம்பாகவும் நியாயமாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் இருந்துட்டால் நமக்கு சங்கடமே வராது. எல்லா கஷ்டமும் நம்ம எண்ணங்களாலும் செயல்களாலும் தான் வரவழைச்சிக்கிறோம் நாமளே. அப்புறம் பேர் சொல்கிறது பூரா அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறது. நம்ம ஒழுங்காக போயிருந்தால் ஹெல்மெட் போட்டிருந்தா ஏன் போலீஸ்காரன் பிடிக்கிறான்? நமக்கு விதி இருக்க, நம்ம கோபம் ஒருத்தர் வரதானே செய்யும். ஆகையினால் அன்றைக்கி அது மாதிரி வரக்கூடிய நாட்கள் அன்றைக்கெல்லாம் உஷாராக நம்ம கரெக்டாக நடந்துக்கிட்டால் வராது, நம்ம சமாளிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தபடியாக எட்டு நாள் ஒம்பது நாள் மகிழ்ச்சியான நாளுங்க.
பத்து நாள் பன்னெண்டு நாளும் டென்ஷன். சரிங்களா? நமக்கு வந்து பதினொன்று நாள் பன்னெண்டு நாள் வாகன வகையில் செலவு வரும். வாகனத்தால் உபத்திரங்கள் வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தாய் உபாதையும் படும். பதினொன்று பதினொன்று நாள் பன்னெண்டு நாள் பத்து நாள் காதில் ஏதாவது பிரச்சனை வருங்க. அதில் காதை கவனிக்கணுங்க. பொதுவாக வந்து சிறு சிறு உபாதை தான், ஒன்றும் பெருசாக வராது, நசில் உபத்திரம். அடுத்தபடியாக பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் நமக்கு கொஞ்சம் சிரமங்கள் வரும். மற்றபடி நல்லா இருக்குங்க, தைரியமாக இருக்கலாம். மற்றபடி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் நல்ல மாதமே. வணக்கம், நன்றி.